Hi friends, welcome to நாளும் ஒரு செய்தி. சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை மட்டுமே பார்க்கிறான். ஆனால் சாதித்து கொள்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பை மட்டுமே பார்க்கிறான். ஆமாங்க, இன்றைக்கு வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போறோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டே இருக்கிறோம்.
நினச்ச வண்டியில் ஏறி நினச்ச இடத்துக்கு போக முடியாதுங்க. நமக்கான ட்ரெயின் வரணும்னா நாம் கொஞ்ச நேரம் பிளாட்ஃபார்மில் நின்று தான் ஆகணும்.
அடுத்தவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு சரியாக பொருந்துகின்றது. அவர்களெல்லாம் அதை பிடித்து முன்னேறிவிட்டார்கள். நமக்கும் அந்த வாய்ப்பு சரியாக பொருந்தும் என்று அதன் பின்னாடியே போய்கொண்டிருக்க கூடாது. நமக்கான சரியான வாய்ப்பு எது என்று கண்டுபிடிக்க தெரிய வேண்டும். அதை சரியான நேரத்தில் பயன்படுத்த தெரிய வேண்டும்.
எப்பொழுதுமே நல்ல சொற்களை பேசணும், நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும். You should be very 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 optimistic in life. நமக்கெல்லாம் எங்கே வாழ்க்கை கிடைக்க போகிறதுன்னு சலிச்சுக்கிறவனுக்கு வாழ்க்கை வராது. நமக்குத்தான் இந்த உலகம். நாளை நாம தான் இந்த நாட்டை ஆள போகிறோம். நாட்டை ஆள போகிறோம்னா என்ன, வசதியாக வாழ போகிறோங்கிற பொருளில் சொல்கிறேன். நமக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்னு ஆப்டிமிஸ்டிக்காக வளர்த்துக்கணும்.
வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.